ஒவ்வொரு மாதமும் ரசிகர்களுக்கு வந்து கொண்டாடக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய நிறைய நடிகர்களுக்கு நிறைய நிறைய ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. அதுவும் முன்னணி நடிகர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அவங்களுக்கு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது. ஸோ ஒவ்வொரு மந்த்தும் வந்துட்டு ஏதாவது ஒரு நடிகரோட பிறந்த நாள் அப்படின்னும் போது அதை வந்து சூப்பராக கொண்டாடணும், அவங்களோட ஏதாவது திரைப்பட அப்டேட்ஸ் எல்லாம் வெளியாகணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் ஜூலை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தனுஷோட பிறந்த நாள் வந்துட்டு வருது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ தனுஷ் ரசிகர்கள் வந்துட்டு அந்த ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வந்துட்டு தனுஷோட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகுது அப்படின்ற தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாகியிருக்கு. அந்த வகையில் தனுஷோட பிறந்த நாள் ஸ்பெஷலாக ஜூலை 26ஆம் தேதி இந்த ஒரு திரைப்படம், அதாவது புதுப்பேட்டை திரைப்படம் வந்துட்டு ரீ ரிலீஸ் செய்யப்படுது அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. யாரெல்லாம் மறுபடியும் இந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்க. tamil cinema வளர்றதுக்கு நிறைய இயக்குநர்கள் காரணமாக இருந்திருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அதுலேயும் பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கர் அப்படின்னு சொன்னால் ஷங்கரோட திரைப்படங்களுக்குன்னு ஒரு தனி ஹைப்பு வந்துட்டு இருக்கும். படம் வந்து சூப்பராக வரும், படத்தை வந்து சூப்பராக இயக்குவார் அப்படின்னு. பட் ரீசெண்ட் டைம்களில் பார்த்தீங்கன்னா ஷங்கரோட இயக்கத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சில திரைப்படங்கள் வந்துட்டு தோல்வியை தான் தழுவிட்டு இருந்துச்சு. அந்த வகையில் அடுத்ததாக ஷங்கர் வந்துட்டு வேள்பாரி அப்படின்ற நாவலை தழுவி ஒரு திரைப்படம் வந்துட்டு எடுக்க போறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு திரைப்படத்தை தயாரிக்கிறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தை ஆரம்பிக்க முடியாத ஒரு நிலையில ஷங்கர் வந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு அவதார் திரைப்படத்தை விட பிரம்மாண்டமா உருவாக்க போற திரைப்படம். ஸோ அந்த திரைப்படத்தை தயாரிக்கிறதுக்கான பட்ஜெட் வந்துட்டு சரியா இருக்கணும், அதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு தான் ஷூட்டிங் வந்துட்டு ஆரம்பிக்க முடியும். அதுக்கு சரியான ஒரு தயாரிப்பாளர் தேவைப்படுறாங்க. பட் எந்த ஒரு தயாரிப்பாளரும் வரலாற்று சம்பந்தமான கதைக்களங்களுக்கு இப்போ வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வேள்பாரி அப்படின்ற அவரோட அந்த ட்ரீம் ப்ராஜெக்ட் வந்துட்டு சரியா அமையுமா அப்படின்றத பார்க்கறதுக்காக ரசிகர்கள்லாம் வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் சரியா வந்தால் சூப்பராக வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு எடுத்துட்டு வருவார் அப்படின்னு ரசிகர்கள் வெயிட் பண்றாங்க. ஸோ நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜீத்து மோகன்தாஸோட இயக்கத்தில் அடுத்ததான் சூர்யா நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகி இருந்துச்சு. சூர்யா வந்துட்டு அடுத்த திரைப்படங்களில் கமிட் ஆகி நடிச்சிட்டு வராரு. அவர் நடிக்கக்கூடிய திரைப்படங்கள் வந்துட்டு கொஞ்ச நாளாவே தோல்வியை தழுவிட்டு வருது. ஸோ மனுஷன் ஒரு வெற்றி திரைப்படத்தை கொடுக்கணும் அப்படின்னு தான் போராடிக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஜீத்து மோகன்தாஸோட இயக்கத்தில் ஒரு திரைப்படம் பண்ண போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருந்துச்சு. அந்த வகையில் அந்த திரைப்படத்தில் மாலிவுட்ல இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ஹீரோ வந்துட்டு நடிக்கிறாரு, முக்கியமான ஒரு ரோல் வந்துட்டு ப்ளே பண்றாரு அப்படின்ற தகவல் தான் வெளியாகியிருக்கு. அந்த மாலிவுட் ஆக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோகன்லால் தான். ஸோ மோகன்லால் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்தில் நடிக்க போறாரா, முக்கியமான ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு ரூமர் அப்படின்ற மாதிரியும் வெளியாகிட்டு இருக்கு தகவல்கள். வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூர்யாவோட எந்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்க.